இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டு. இதில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து ஆதியை பார்த்து பாரதியோட நிலைமையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து அந்த பெட்டில் வந்து பாரதி வந்து ஆதி ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதை கேட்டோடனே டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க, நீங்கள் எப்படியாவது ஆதியை கூட்டு வந்தால் தான் இந்த பொண்ணை வந்து காப்பாற்ற முடியும், இல்லைன்னா கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாட்டி, லட்சுமி, அதுக்கடுத்து நம்ம அழகர் எல்லாருமே வந்து ஆதியை பார்க்கறதுக்காக சென்னை கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்துக்கிட்டா அவங்க வீட்டிலேயே வச்சுட்டு நம்ம சாரதாக்கு வந்து பெரிய மாலையை போட்டு ஆதி முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் அங்கே வேலை பார்க்குறவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பின்னாடியே அழகர் வந்துடுறாரு. அழகர் வந்து அவங்க மேலே கை வைக்காரு. கை வச்ச உடனே ஆமாம் ஆதி இருக்கார்ல, அழகரை கட்டி பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. பாத்தியா மாப்பிள்ள, அம்மாவை பாத்தியா, அம்மாவோட நிலைமையை பாத்தியா, அம்மாவை நான் விட்டுட்டு வந்திருக்கக்கூடாது, அம்மாவை நான் விட்டுட்டு வந்ததுனால தான் இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அழகருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. அவருக்கு வந்து கண்ணீர் தார தாரையாக கொட்ட ஆரம்பிச்சிருது. அவர் பாட்டில் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஆதி வந்து அப்படியே விடாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் மாப்பிள்ள, அம்மாவை வந்து தொலைச்சிட்டேன், எதை வேணால் தொலைச்சிடலாம், ஆனால் அம்மாவை தொலைக்கக்கூடாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறேனே தெரில, எனக்கு டெய்லி கால் பண்ணுவாங்க மாப்பிள்ள, இது பண்ணிட்டியா, அது பண்ணிட்டியா, சாப்பிட்டியா, தலை வலிக்குதா, காய்ச்சலாக இருக்குதா, என்ன உன் குரல் ஒரு மாதிரி இருக்குது, என் உடம்பு சரியில்லாம் கூட என் குரலை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, குரல் சரியில்லையே என்ன ஏதுன்னு கேட்பாங்க, இனிமேல் எனக்கு யார் அப்படியெல்லாம் கேட்பா, அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கே போனாலும் என்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் போவாங்க, அவங்க சின்ன கடைக்கு போனால் கூட நான் கடை கிளம்பிட்டேன், கடைக்கு போயிட்டேன், வந்துட்டேன், இது வாங்கினேன் அது வாங்கினேன் சொல்லுவாங்க. ஒரு சேலை கட்டினா அந்த சேலை யார் நல்லா இருக்குன்னு சொன்னால் யார் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே எனக்கு கால் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ எனக்கு கால் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே மாப்பிள்ள, யார் கால் பண்ணுவா, எல்லா இடத்துக்கும் போனப்போ அம்மா சொல்லிட்டு போனாங்க, ஆனால் ஒரேடியாக போகிறப்ப அம்மா என்கிட்ட சொல்லாமல் போயிட்டாங்களே மாப்பிள்ள, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. டேய் மாப்பிள்ள விட்றா விட்றான்னு சொல்லிட்டு ஆமாம் அழகர் வந்து எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதிக்கு வந்து அழுகையை வந்து கட்டுப்படுத்த முடியல. இனிமேல் என்ன பண்ணுறது, இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ சொத்து மதிப்பு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், எங்கள் அம்மாவே இல்லை, இந்த சொத்தை மட்டும் வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு லேடிஸ் வந்து சொல்கிறாங்க, தம்பி அவரை சாப்பிட சொல்லுங்கப்பா, 2-3 நாளாக வந்து சாப்பிடாம பட்டினியாகவே இருக்கார், ஏதாவது சாப்பிட சொல்லுங்கள், சாப்பிடாம இருந்தால் உடம்பு வந்து என்னத்துக்கு ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அழகர் வந்து பாட்டிக்கிட்டையும் லட்சுமிக்கிட்டையும் போய் சமையல் ஏதாவது இருந்தால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க போய் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு வந்து ஆதி வந்து அழகர் வந்து கட்டிப்பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. இருமாப்பிள்ள இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் வந்து கிளம்பி கிச்சனுக்கு வராங்க. கிச்சனில் வந்து லட்சுமி பாட்டியெல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்னப்பா பண்ணுறது, ஆதியோட நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அங்கே பார்த்தா பாரதி வந்து படுத்த படுக்கை ஆகிட்டா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆதிக்கிட்ட வந்து இந்த நிலமையில நம்ம எப்படி உண்மையை சொல்கிறது, சொன்னால் புரிஞ்சுக்கிடுவானா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்னப்பா பண்ணுறது, அவங்க அம்மா வந்து போயிட்டா, இனிமேல் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம இந்த உலகத்தில் வந்து யார் பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து இறப்புன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். அது எந்த நேரத்தில் வரும், எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. அது அந்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் தான் நம்மளை படைக்கும் போதே வந்து இவன் வந்து இந்த காலத்தில் வந்து இவனோட உயிர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வந்து படைச்சி வச்சுருவான். அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு உயிர் வந்து சாக கிடக்குது. ஆனால் அந்த உயிரை வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதனால் எப்படியாவது வந்து இந்த விஷயத்தை நம்ம ஆதிக்கிட்ட சொன்னால் தான் சரிப்பட்டு வரும். ஆதி வந்து அந்த இடத்துக்கு வந்தால் தான் பாரதியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது பாட்டி, சரி சொல்லுவோம், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல திருப்பி சாப்பாடெல்லாம் சமைச்சு கொண்டு போகிறாங்க. இந்தா மச்சான் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேணாம் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் வந்து ஊட்டியெல்லாம் விடுறாங்க. ஆதி வந்து ரெண்டு வாய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அழகர் வந்து அப்படியே விஷயத்தை வந்து மெதுவாக ஓப்பன் பண்ணுறாங்க. மச்சான் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மச்சான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை அங்கே வந்து பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிப்பாட்டு மச்சான், அந்த பேரையே நான் வந்து கேட்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த பேரை தயவுசெய்து சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான் நான் சொல்கிறத கேளு, பாரதியோட நிலைமையை கேட்டால் நீயே வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை என்ன எதிர் கேட்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மச்சான் வேண்டாம், எங்கள் அம்மாவை விடவா அவங்க வந்து அந்த நிலைமையில இருக்காங்க, எங்கள் அம்மாவே இறந்து போயிட்டாங்க, இனிமேல் அவங்களுக்கு அவங்க பேரையே நான் கேட்கக்கூடாது, அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்க மூஞ்சிலேயே வந்து முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டேன், இனிமேல் வந்து அவளை பற்றி என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் அங்கே பாரதி வந்து சாக கிடக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஷாக்காகி போய் கேட்காங்க, என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அம்மா இறந்ததுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நினச்சிக்கிட்டு அவங்க அதிகமான மாத்திரையை சாப்பிட்டாங்க. அதனால் பார்த்துக்கிட்டோம்னா அவங்க உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நீ வந்தால் தான் மச்சான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான் என்னால் வர முடியாது, அம்மாவை வந்து மொத்தமாக தூக்கி போட்டு அம்மாவை மறந்துட்டு வர சொல்கிறியா, எனக்கு வந்து என் கண்ணீர் வடியணும்னா அது எங்கள் அம்மாவுக்காக தான் நான் வந்து கண்ணீர் வடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் யார் எப்படி போனாலும் எனக்கு வந்து கவலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மச்சான் இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் மச்சான் இனிமேல் நீ பாரதிக்காக பேசுகிறதா இருந்தால் என்னோடய ஃப்ரெண்டாக பேசாத, என் ஃப்ரெண்டே நீ கிடையாது, எனக்காக பேசுகிறதா இருந்தால் மட்டும் என்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து ஆதி வந்து நகர்ந்து போயிடுறாங்க. அடுத்து வெளியில் பார்த்தா நம்ம அறிவு வந்து அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வராங்க. அவர் கேட்டவொடனே இங்கிட்டு பார்த்தா அழகர் போய், யோ எதுக்கே நீங்கள் வந்த, உன்னால தான் எல்லாத்துக்கும் காரணம், உன்னாலையும் நீயும் எங்கள் மாமனும் சேர்ந்தாங்க அப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எங்கள் அக்காவை பார்க்க வந்திருக்கேன், வழி விடியா வழி விடியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழகர் வந்து கதறிக்கிட்டு இருக்காரு. அது வந்து ஆதி கேட்டுருது. ஆதி கேட்டவொடனேயும் ஏய் அழகர் உள்ளே விட்றா, அம்மாவை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரையும் தடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உள்ளே வந்து அறிவு வராரு. அறிவு வந்து ஆதியோட நிலைமையை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு அப்படியே அவங்க அக்கா கிட்ட வந்து சாரதா கிட்ட மாலையை போட்டு அப்படியே நடிக்காரு. அக்கா என்னக்கா நான் உங்ககிட்ட சண்டை போடுவேன், ஆனால் உன்னை வந்து ஒரு நாள் விட்டு கொடுத்ததில்லை, இனிமேல் நான் யாரு கூடக்கா சண்டை போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழுது நடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.